தினந்தோறும் மூட்டு வலி, முழங்கால் வலி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்பு முழுவதும் ஜாயின்ல ஃபுல்லாக பெயின் பயங்கரமாக இருக்குதுங்க. இதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், என்ன பண்ணாலும் சரியாக வர மாட்டேங்குது. இதுக்கு ஏதாவது எளிமையான தீர்வு இருக்குதா அப்படின்னு தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நபரா நீங்கள், உங்களுக்காகவே இந்த பதிவு. எளிமையான வீட்டிலேயே நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அழகாக ஒரு தைலத்தை ரெடி பண்ணி அதை அப்ளை பண்ணி உங்களுடைய வலியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வலி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நோய் அப்படின்ற அளவுக்கு வந்து மக்கள் வந்து கருதக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. ஆனால் உண்மையை சொல்லணும்னா வலி அப்படின்றது உடலின் மொழி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வலி என்பது உடலின் மொழி. ஆனால் நாம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா வலியை ஒரு நோயாக்கிட்டோம், அவ்வளோ அவசியம். நீங்கள் பாருங்க, வலியில டிஃபரெண்ட் டிஃபரெண்ட்டாக நமக்கு வந்து அந்த வலி வருது. இப்போ உடம்புக்குள்ள உள்ள இன்னர் ஆர்கனுக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை நம்ம உடம்பு நம்ம கிட்ட எந்த வகையில சொல்லும்? இந்த வலி அப்படின்ற வகையில தான் சொல்லும். அப்போ ஒரு எலும்புகளுக்குள்ள நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த சாரம் வந்து நல்லா இருக்கணும், அதோட போன் மேரோ நல்லா இருக்கணும், அதுக்குள்ள ஈரப்பதம் அப்படின்றது இருக்கணும். அப்போ அங்கே வந்து நமக்கு வந்து ட்ரை ஆகுது அப்படின்னா அதை நமக்கு எப்படி சொல்லும்? அதையும் நமக்கு இந்த வலி மூலமாக தான் சொல்லும். நம்ம சொல்லுவோம்ல, எலும்பெல்லாம் அப்படியே கொடையுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாம் கொடைகிற மாதிரி வலிக்குதுன்னு சொல்லி சொல்லுவோம்ல. ஆக்சுவலி என்ன சொல்லுதுன்னா, இப்போ எலும்புகளுக்குள்ள அந்த ஈரம், அதாவது அந்த சாரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ அதை முதல்ல எனக்கு சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றவர் தான் அவர். அதில் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட லொக்கேஷனில் மட்டும்தான் வலி, அந்த குறிப்பிட்ட லொக்கேஷனில் மட்டும்தான் அது என்ன ஆயிடுச்சு, ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதுபோல் நம்ம உடம்புக்குள்ள ரத்த ஓட்டங்கள் நமக்கு வந்து உடம்பு முழுவதும் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ரத்த ஓட்டம் நமக்கு ஓடுறதே நம்மளால் வந்து உணரவே முடியல. அந்த அளவுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து சர்க்குலேஷன் வந்து போயிட்டு இருக்குது. பட் நம்ம பாட்டுக்கு ரொட்டீன் ஒர்க் வந்து பண்ணிகிட்டே இருக்கிறோம். எனக்காவது வந்து இந்த ரத்த ஓட்டம் ஓடுது பார்த்தீங்களா, இது என்னால் ஃபீல் பண்ண முடியுது, இந்த உணர முடியுது, இந்த இங்கே இருந்து இங்கிட்டு போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஏதாவது நம்ம சொல்லியிருக்கிறோமா பாருங்களேன், கவனித்து பார்த்துருக்கீங்களா பாருங்களேன். அப்போ நம்முடைய கவனத்திற்கே இல்லாமல் அது ரத்த ஓட்டம்ன்றது அந்த சர்க்குலேஷன் போயிட்டு இருக்கு. ஆனால் ஏதோ லைட்டாக இடிச்சிட்டிங்க, ஒரு சவத்தில் இடிச்சிட்டிங்க, ஒரு ஸ்டூலில் இடிச்சிட்டிங்க, கீழே விழுந்துட்டீங்க, உடனே அந்த இடத்துல ரத்த ஓட்டம் போய்கிட்டு இருக்கிறதுல தடை ஏற்பட ஆரம்பிச்சிருது. அப்போ அந்த சர்க்குலேஷன் ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது நமக்கு உணர்வே தெரியல, அந்த இடத்துல ரத்த ஓட்டம் ஓடுறதே நம்ம உணர முடியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் இருந்துச்சு. ஆனால் ஒரு தடை ஏற்பட்டது, அந்த இடத்துல வந்து லைட்டாக இடிச்சுக்கிட்டோம், அங்கே டேமேஜ் ஆச்சு, சர்க்குலேஷன் ஃபுல்லாக போகாமல் அங்கே தடை ஏற்பட்டுருச்சு. அது அந்த இடத்துல வீக்கத்தை உண்டு பண்ணுச்சு, அந்த இடத்துல வலியை உண்டு பண்ணுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வலி ஃபஸ்ட்டு நமக்கு எப்படி உருவானது அப்படின்றது உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அப்போ ரத்த ஓட்டத்தில் ஒரு தடை ஏற்படும் பொழுது வலி என்பது உருவாகும். இதே போல தான் நரம்பு மூலமாக சிக்னல்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. சிக்னல்கள் போய்கிட்டு இருக்கும் பொழுது நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா உணர முடியல, சிக்னல்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து அது போய்கிட்டு இருக்கு, உடல் இயக்கம் இயங்கிக்கிட்டே இருக்குது.
எப்படி இயங்குதுன்னு சொல்லி நம்ம உட்காந்து யோசிச்சு பார்க்குற கூட இல்லை. ஆனால் அதே போல் ஏதாவது நம்ம வந்து நம்ம கையிலையோ கால்லையோ நரம்பு போகக்கூடிய பகுதிகளில் அடிபட்டாலோ இடிச்சுக்கிட்டாலோ என்ன பண்ணுது பாருங்க, அந்த நரம்பு பிடிச்சி இழுக்குது. கரெக்டாக அந்த எந்த இடத்துல அடிபட்டுச்சோ அந்த இடத்துல அப்படியே சுண்டுது, டக்கு டக்கு டக்குன்னு சுண்டுது. அந்த இடத்துல ஒரு வீக்கம் வருது. அந்த நரம்பு சுண்டும் பொழுது அப்போ நம்ம கண்ணால் பார்க்க முடியுது. இப்போ என்னன்னா, இந்த இடத்தில் ஒரு தடை ஏற்பட்டது, அதுதான் நமக்கு வலி அப்படின்ற உடலின் மொழி மூலமாக சொல்லுது. அதே போல் நமக்கு வந்து வயிறு நல்லா சீராக இயங்கிக்கிட்டே இருக்குது. நீங்கள் சாப்பிட்றீங்க, செரிமானம் பண்ணுது, அடித்து அரைச்சு அங்கிட்டு அப்படியே சுமார் சைன் தள்ளுது, அங்கேருந்து ஆட்டோமேட்டிக்காக மலமாக வெளியேறுது. இப்படி ஒரு ப்ராசஸ் வந்து தடையில்லாமல் அங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்குது ஜீரண மண்டலமாக. ஆனால் அங்கே தடை ஏற்பட ஆரம்பிக்குது. நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடை அங்கே அரைக்க முடியல, ஹார்டாக இருக்குது, டைட்டாக இருக்குது. அங்கே வந்து என்ன உள்ள ஏதாவது உடைக்கிறதுக்கு அரைக்கிறதுக்குன்னு சொல்லி ஏதாவது கியரு பிளேடு ஏதாவது இருக்கா? இல்லை இல்லை, அங்கே உள்ள லேயர் தானே. அப்போ அந்த மசில்ஸ் லேயர் வந்து தான் அங்கே அரைக்கணும். அப்போ அதை முடியலன்னு உடனே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வலி என்பது உருவாகுது. அவன் சொல்கிறோம், ஐயோ வயிறு வலிக்குது, என்ன சாப்பிட்டேனே தெரில. விஷயம் என்னன்னா, அங்கே ஏற்பட்ட தடை அது உடலின் மொழியாக உங்களுக்கு வலி என்பதை காமிக்குது. சிறுநீரக மண்டலம், சிறுநீர் அது பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரத்தத்தை பிரித்து சிறுநீராக மாற்றுது. சிறுநீர் வந்து சிறுநீர் பாதை வழியாக ஆட்டோமேட்டிக்காக வெளியில தள்ளுற வேலை நடந்துகிட்டே இருந்துச்சு. சிறுநீர் போகணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்த உடனே நம்ம போனோம். அந்த ஒரு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுமையாவே தெரியல. ஆனால் சிறுநீர் பாதையில வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தடை ஏற்பட்டுருது. அங்கே வந்து ஸ்டோன் ஃபார்ம் ஆயிருது. உடனே அந்த ஸ்டோன் ஃபார்ம் ஆச்சுன்றதை அந்த உடம்பு நம்ம கிட்ட சொல்லணும்ல, எப்படி சொல்லும்? வலி மூலமாக தான் சொல்லும். அதனால தான் வலி என்பது நோயல்ல, வலி என்பது உடலின் மொழி அப்படின்றோம். அப்ப அந்த இடத்துல சிறுநீரக தாரையில் ஏதோ அடைப்பு இருக்குதுன்றதை நமக்கு சொல்ல வந்திருக்கு. அப்படி ஒரு சொல்லலை என்ன, அந்த வலி தெரியலன்னா எப்படி நமக்கு தெரியும்? அது ஃபுல்லாக டோட்டலாக அடைச்சு அந்த ஆர்கனே காலி பண்ணிடும் இல்லையா? அப்படி ஆர்கன்லாம் டேமேஜ் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக முன்கூட்டி நமக்கு அலாரமாக, எச்சரிக்கை மணியாக நமக்கு சொல்லக்கூடிய ஒரு உடலின் மொழி, ஒரு தூதுவர் தான் இந்த வலி. இப்படி நம்ம உடம்புக்குள்ள இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். நம்மளுடைய சக்தி ஓட்ட மண்டலங்கள், ரத்த ஓட்ட மண்டலங்கள், நரம்பு மண்டலங்கள் இப்படி சொல்கிறோம் இல்லையா? இது மாதிரி வந்து அந்த சக்தி ஓட்டங்கள் ஓடக்கூடிய இடங்கள்ல தடை ஏற்படும் பொழுது அங்கே நமக்கு வலி என்பது வருது. இதுதான் ஃபர்ஸ்ட். இது இப்போ ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இன்னர் ஆர்கனில் ஏற்படக்கூடிய வலிகளெல்லாம் விட்டுருவோம். எக்ஸ்டர்னலாகவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு மண்டலத்திலும் நரம்பு மண்டலத்திலும் மசில்ஸ் தசை மண்டலத்திலும் நமக்கு வந்து வலி ஏற்படுது பாருங்க. அதுதான் இன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய இம்சையாக இருக்குது இல்லையா? ஏன்னா இன்னர் ஆர்கனுக்குள்ளே வலிச்சிச்சுன்னா உடனே போய் ஒரு அல்ட்ராசவுண்ட் அப்டமன் ஸ்கேன் எடுக்கணும். அந்த உறுப்பு ஆர்கன் வந்து வீங்கிருச்சா, சுருங்கிருச்சா, அமுங்கி இருக்குதா, அங்கே ஏதாவது வந்து அடைப்புகள் இருக்குதா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம அதுக்குள்ளே போய் ரிசர்ச் பண்ணி பார்த்து லேப் பார்த்து அதுக்கப்புறம் நம்ம சில மெடிசன்ஸ் எடுத்து தடைகளை நீக்கி வலிகளை போக்கணும். இப்போ வெளியில் இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னலாக இருக்கக்கூடிய மசில்ஸ், நர்வஸ், போன்ஸ் இதில் இருக்கக்கூடிய தடைகளை நீங்கள் நீக்கிறது எளிமையாக உங்களால் நீக்க முடியும். ஏன்னா அந்த வழிகளில் தான் இன்னைக்கு நிறைய மக்கள் வந்து அவஸ்தைப்பட்டு இருக்காங்க. மூட்டு வலிங்க, முழங்கால் வலிங்க, இடுப்பு வலி, தலைவலி, கை வலி, கால் வலி, தோள்பட்டை வலின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அந்த ஜாயின்ஸில் ஃபுல்லாக பெயினில் வந்து அவஸ்தைப்படுக்கிறீங்க பாருங்களேன். இப்போ இங்கே ஃபுல்லாக போகக்கூடிய அந்த சக்தி ஓட்டங்களில் ஏற்படக்கூடிய தடைகளை எப்படி எளிமையாக போக்குவது? நீங்களே வீட்டிலேயே நான் சொல்லக்கூடிய ஒரு அருமையான சில ஒரு தைலத்தை ஒன்று ரெடி பண்ணி நீங்களே வந்து போய்க்கலாம். பொதுவாக நம்மளுடைய சுவாசி இயற்கை மருத்துவ மையத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு நம்மளுடைய அந்த மருத்துவ குழு வந்து பார்த்திங்கன்னா பரிந்துரைக்கிறது எல்லாத்தையும் அவங்களுக்கு வந்து உணர வச்சு சில சிகிச்சைகள் இருக்குது. இது மாதிரி இயற்கையான சில சிகிச்சைகளையும் கொடுத்து உணவு முறைகளையும் கொடுத்து சில ஹெர்பல் மெடிசன்ஸ்லையும் கொடுத்து பண்ணுவாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த தடைகளை போக்குற மாதிரி இருக்கும். ரத்த ஓட்ட மட்டத்தில் இருக்கக்கூடிய தடையை நீக்கினா தான் அது ஒரு நிரந்தரமான வழி தீர்வாக இருக்கும். நரம்பு மண்டலத்தில் ஓடக்கூடிய தடைகளை வந்து நீக்கி சர்க்குலேஷனை சரி பண்ணாதான் அது நிரந்தரமான தீர்வாக இருக்கும். புரியுதுங்களா? ஆமாம். அப்போ அதற்கு தகுந்த மாதிரி சில மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்து விடுவாங்க. குறிப்பாக இந்த பெயின் கேர்னு ஒரு சூரணமெல்லாம் கூட நம்மளுடைய டாக்டர்ஸ் வந்து கொடுப்பாங்க. ரொம்ப அற்புதமாக நல்லா வேலை பார்க்கும். அருமையாக வந்து அந்த தடைகளை நீக்கி திரும்ப சர்க்குலேஷன் ஃப்ரீ ஆயிரும். ஒரு அவங்களுடைய நோய்க்கு தகுந்தவாறு அஞ்சு நாளோ பத்து நாளோ ஒரு வாரமோ ஒரு மாதமோ அவர்களுடைய நோயினுடைய தீவிரத்துக்கு பொறுத்து பயன்படுத்தி பண்ணாலே போதும். அப்புறமா ஃப்ரீ சர்க்குலேஷன் ஃப்ரீ ஆயிரும். பட்டு நீங்கள் வீட்டிலேயே என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கு சில டிப்ஸ் சொல்கிறேன். அதை பயன்படுத்தி பாருங்கள் முதல்ல. இதுலேயே நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நமக்கு வந்து ஒரு நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல் எடுத்துக்கோங்க. அதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஐம்பது எம்எல் நூறு எம்எல் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். பட் ஒரு ரேஷியோக்காக ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது எம்எல் வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு வெள்ளைப்பூடு எடுத்துக்கங்க. ஒரு அஞ்சு வெள்ளைப்பூடு எடுத்துக்கங்க. இந்த ஐம்பது எம்எல் நல்லெண்ணெயை ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே சூடு பண்ணுங்க. அதில் வந்து இந்த வெள்ளைப்பூடை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அப்படியே வந்து அதில் போட்டுருங்க. கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கங்க. போட்டுட்டு நல்லா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ரொம்ப ஓவராக கொதிக்க விட்டுறக்கூடாது. எண்ணெய் லைட்டாக அப்படியே சூடாகி அடுத்து இந்த வெள்ளைப்பூடோட அந்த சாரம் அப்படியே இறங்கும். அந்த வெள்ளைப்பூடு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொன் நிறத்துக்கு மாறும். அந்த நிறத்துக்கு தான் மாறணும், கண்ணங்கரையனும் மாறிடக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு பொன் நிறத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து பார்த்தீங்கன்னா மாறும். அதனுடைய எசன்ஸ் நல்லா இறங்கும். அந்த அளவுக்கு மாறி எண்ணெய் நல்ல ஒரு நல்ல ஒரு பொன்னிறத்திற்கான பக்குவ நிலை வந்த உடனே இறக்கிடுங்க. இறக்கிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிராம் வந்து பச்சை கற்பூரம். ஆமாம், இந்த பச்சை கற்பூரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். ஆமாம், இது வந்து உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய பச்சை கற்பூரம் தான். நம்ம தீபாராதனை காட்டிக்கக்கூடிய க கற்பூரம் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆமாம், உணவுக்கு நம்ம சில இந்த பாயாசம் அதெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து உணவுக்கு வந்து டேஸ்ட்டுக்காக போடுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து அந்த பச்சை கற்பூரம் தான். அதை நம்ம வந்து ஒரு அஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் அப்படியே போடுங்க. போட்டிங்கன்னா அது அப்படியே மெல்ட் ஆகி அது கூட சேர்ந்துடும். சேர்ந்த உடனே இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நார்மலாக ஆற வச்சிடலாம். வச்சுட்டு இந்த இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு தைலம் மாதிரி நமக்கு வந்து கிடச்சிரும்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், இந்த எண்ணெயை தான் நம்ம வந்து தேய்க்க போகிறோம். இதை தேய்க்கிறதுல நம்ம நார்மலாக எந்த இடத்துலலாம் பெயின் இருக்கோ அந்த இடத்துலலாம் அதை அப்ளை பண்ணலாம். இது ரத்த ஓட்டத்தை வந்து தடையை நீக்கி கொடுத்துரும். ஆமாம், அந்த மசில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரத்த கட்டு இருக்குது அப்படிலாம் சொல்லுவோம். அந்த ரத்த கட்டு, அந்த வீக்கம், அவங்களாம் அந்த அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டிஸ் ஆகிறது, வலி வர்றது, அதை முதற்கொண்டு இதை வந்து சரி பண்ணி கொடுக்கும். மேலே டைரெக்டாக எங்கே வலிக்குதோ அந்த இடத்துலையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி விட்டாலே நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வலி ரிலீஸ் ஆகும். வலி ஒரு நல்ல ஒரு வலி மருந்தாக இது வந்து பயன்படும். பட் ரொம்ப நாளாக இருக்குதுங்க, ரொம்ப நாளாக எனக்கு வந்து மூட்டு வலி, ரொம்ப நாளாக எனக்கு வந்து இடுப்பு வலி, ரொம்ப நாளாக எனக்கு லம்பார் பெயின் இருக்குது, ரொம்ப நாளாக செர்விக்கல் பெயின் இருக்குது, ரொம்ப நாளாக தோள்பட்ட பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் பெயின் இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு சின்ன ஈஸியான ஒரு டெக்னிக் சொல்கிறேன், பயன்படுத்தி பாருங்கள், பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? ஒன்று, நம்ம வந்து காட்டன் துணி இருக்கு இல்லையா, அந்த காட்டன் துணியை எடுத்து நம்ம வந்து அந்த இடத்துல கட்டிக்கலாம். இப்போ நம்ம ஒரு முழங்கால அப்படின்னா லைட்டாக ஒரு ஒரு சுத்து முழங்கால அப்படியே சுற்றிக்கலாம். சரிங்களா? ஆமாம். அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை அந்த துணி மேலே அப்படியே விட வேண்டியது. அந்த ஈரப்பதத்தோட, இந்த எண்ணெயோட பதத்தோடையே அந்த முழங்காலில் இருக்கணும். இல்லை இந்த காட்டன் துணியை எடுத்து அதில் வந்து நனைச்சு கூட எடுத்து நீங்கள் கட்டிக்கலாம். கட்டிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம அந்த ஜாயின்லேயே இருக்கணும். இந்த சாரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறங்கும். அந்த வலியை பெர்மனண்ட்டாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ மூட்டு வலி, முழங்கால் வலி பிரச்சனையில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நைட்டு படுக்கும் பொழுது கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் கட்டிக்கலாம். அப்படியே கட்டிகிட்டே வரப்படும் பொழுது உங்களுக்கே தெரியும் அதற்கான மாற்றம். உங்களுக்கு வந்து ஒரு வாரத்திலேயே அந்த மாற்றத்தை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. உங்களுக்கு இந்த காலில் வந்து சொடக் சொடக்குன்னு சவுண்ட்லாம் வச்சு பாருங்கள், அது ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ டேஸில் கிளியர் ஆகும். அதுக்கப்புறம் வந்து எட்டு வைக்கப்படும் பொழுது கால்லாம் இறுக்கமாக இருந்துச்சு பாருங்கள், அந்த இறுக்கமாக இருக்கிறதெல்லாம் அப்படியே ரிலீஸ் ஆகும். கால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லேஸ் ஆகும். அப்போ உங்களுக்கு ஸ்டெப் வைக்கிறப்ப, கால் தூக்கி வைக்கிறப்ப உங்களுக்கு நல்லா ஃப்ரீ ஆகும். அதுபோல் இடுப்பு இறுக்கமாக இருக்குது, நீங்கள் இடுப்பு ஏரியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி வந்து துணியை வச்சு பண்ணலாம். இல்லை ஆனால் அதெல்லாம் கட்டிட்டு நைட்டு படுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நீங்கள் பகல் நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து பண்ணலாம். இந்த எண்ணெயை லேசாக சூடு பண்ணி இந்த துணியில் நனைச்சு அங்கே வந்து அப்படியே மேலே அப்படி விரித்து வச்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட வச்சிருக்கலாம், பெட்டர். இப்படி ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வலி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படி பயன்படுத்தலாம். ஆனால் உடம்பு முழுவதுமே வலிங்க, ஐயோ எனக்கு எல்லா ஜாயிண்ட்டுமே பெயினுங்க, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கு ஒரு ஈஸியான ஒரு டெக்னிக் சொல்கிறேன். இதே தைலத்தை நீங்கள் இந்த சில முறைப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படின்னா, காலையில் குளிக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, அந்த காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக கொஞ்சம் அந்த எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணி சூடு பண்ணிவிட்டு உங்களுடைய தலைப்பகுதியில் உச்சந்தலை பக்கம் வந்து தேய்ச்சிக்கோங்க. உச்ச தலையில் தேய்ச்சிக்கோங்க. காதோட அந்த சைடு தேய்ச்சிக்கோங்க. ஓகேங்களா? சைடு தேய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய கழுத்து பகுதி, தோள்பட்டை பகுதி, எல்லா ஜாயின்ஸும் தேய்ங்க. எல்லா ஜாயின்ஸ்லையும் லிம்பட்டிக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த லிம்ப் வந்து இருக்குது, அந்த நிணநீர். அதனால் எல்லா ஜாயின்ஸ்லையும் நம்ம தோள்பட்டை ஜாயிண்ட்டு, மணிக்கட்டு ஜாயிண்ட்டு, முழங்கை ஜாயிண்ட்டு, அதுபோல் வந்து இடுப்பு ஜாயிண்ட்டு, நம்மளுடைய ஸ்பைனல் ஏரியா, முழங்கால் ஏரியா, கணுக்கால் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஜாயின்ஸ்லையும் வந்து இதை வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிங்க. சுடுதண்ணியில் தான் குளிக்கணும். குளிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜாயிண்ட் பெயினும் இதுக்குள்ளே ரிலீஸ் ஆகுங்க. மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். இந்த வலியிலிருந்து மீண்டு வெளியில் வாருங்கள். உங்களுடைய நண்பர்களோ உறவினர்களோ யாராவது இந்த மாதிரி வந்து உடம்பு முழுவதும் வலிங்க தாங்கவே முடியலன்னு சொல்லி யாராவது சொல்லி நீங்கள் காதில் கேள்விப்பட்டீங்கன்னா உடனடியாக அந்த டிப்ஸை அவர்களுக்கும் சொல்லி அவர்களையும் பயன்பட செய்யுங்க பயன்பெறச் செய்யுங்கள். அவர்களையும் ஆரோக்கியமடைய செய்து நீங்களும் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.